ஒரு நாட்டில் ஒரு ராஜா தனக்கு பக்கபலமா இருக்கிறதுக்காக கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனா அதில் ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் பண்ணணும் அதனால அந்த ராஜா என்ன பண்றாருன்னா ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு அந்த பத்து பேர் கையிலயும் விதை நல்ல கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாசம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிடறாரு மூணு மாசம் கழிச்சு வரும்போது அதில் ஒருத்தர் ஆளு உயரத்துக்கு வளர்த்திருந்தாரு ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்திருந்தாரு அதில் ஒரு ஒம்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தாரு என்னன்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊத்தி ஊத்தி பார்க்குறேன் உரம் வச்சு வச்சு பார்க்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சிக்கிட்டு இனிமே நீதா என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் தான் சொன்னாரு ஏன்னா அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த விதைநல் அது முளைக்கவே முளைக்காது அந்த ஒன்பது திருட்டு பயல என்ன பண்ணிருக்காங்கன்னா வேற விதை நல்ல வாங்கி அதை வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களையும் ஏமாத்திருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு அதனால ஒரு நாட்டுக்கு திறமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் முக்கியம் இப்போ நீங்க எல்லாரும் தான் அந்த ராஜா நீங்க தேர்ந்தெடுக்க போற அந்த தளபதி ஒரு அரசன் அவங்க வாரிசு இல்ல தனக்கு பிறகு நாட்டை இளவரசன் முடிவெடுக்கணும் என்ன செய்ய அவன் வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுல இருக்கிற சிறு பிள்ளைகள்ல எல்லாருக்கும் ஒரு தேர்வு வைக்கிறான் ஒரு விதையை கொடுத்து இதை நல்லா முளைக்க வச்சு வளர்த்து கொண்டு வரவன் எவனோ அவன் இந்த நாட்டின் இளவரசன் தான் அது சிறப்பா எந்த செடி வளர்ந்துருக்கோம் அந்த செடிக்கு சொந்தக்காரனே இளவரசனா தேர்வு செய்யும் அறிவு தொட்டியில மண்ணை போட்டதுல அதுல விதையை போட்டு தண்ணியை ஊத்தி வளர்க்கலாம் எல்லாரும் வீட்டு விதையும் வந்து முளைச்சி பிரமாதமான செடியா பெரிய செடியா அழகா வளர்ந்துரு அரசர் அறிவிச்ச நாள் வந்துருது எடுத்துட்டு போகணும் ஆனால் ஒரு ஓல குடிசையில ஏழை தாயின் மகனா பிறந்த ஒரு சிறுவன் அந்த விதையை போட்டான் தண்ணியை ஊத்துனா முளைக்கவே இல்லை இப்ப அந்த அரசர் கிட்ட போய் இந்த செடி முளைச்சத காட்டணும் எந்த செடி உயரமா இருக்கு இந்த செடி செடி வளர்ந்துருக்கும் அவன் தான் இளவரசை அப்ப இந்த மகன் எப்படி நான் இந்த முளைக்காத செடி இந்த சட்டியை தூக்கிட்டு விட்டு போறது என் செடி முளைக்கலையே அப்படின்னு நீ போ அரசிட்ட போய் சொல்லு நான் விதை போட்டேன் நீங்க கொடுத்த விதையை போட்டேன் அதுக்கு உரம் வைத்தேன் அதுக்கு தண்ணி ஊற்றினேன் நன்றாகத்தான் பராமரித்தேன் ஆனா முளைக்கலைங்கிற உண்மையை சொல்லிட்டு வை போ அப்படின்னா அம்மா சொல்றதாக அந்த முளைக்காத அந்த சட்டியை தூக்கிட்டு போறான் எல்லாரும் வரிசையில் நின்னு காட்டுறாங்க

அதுக்கு வேண்டிய அளவு உரம் வச்சு தண்ணி தொடர்ச்சி அவுத்துமே நான் முளைக்கல அப்படின்ற அவன பாத்து கட்டி பிடிச்சி நீ தான் தான் இந்த நாட்டின் இளவரசன் தான் நீங்க எல்லாம் இளவரசர் ஆகிறதுக்கு தகுதி இல்ல நீங்க போகலான்றாரு எல்லாரும் வந்து இப்படி ஏஞ்செடி மனத்துக்கு பாய்த்து நாய்களை நான் கொடுத்தது உங்களுக்கு அவிச்ச விதைதா அது எப்படிதான் முளைக்கும்ட்டான்